வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிராம சபை கூட்டம் குறித்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தான் பேசிய வீடியோவை வெளியிட்டார்.
மத்திய அரசுடைய கிருஷி கர்மா விருது வேளாண் உற்பத்தியிலும் வேளாண் விளைச்சலிலும் மிகப்பெரிய அளவிலே சாதனை படைத்ததற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்திலும் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் மிகப்பெரிய வரலாறு படைக்கப்பட்டது. இது சாதனை வரலாறு. இப்போது தமிழ்நாட்டிலே கிராமங்களிலே சோதனை வரலாறு. என்ன சோதனை? ஆங்காங்கே கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி எங்கும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகிருக்கிறது. இந்த நிலையிலே கிராமங்கள் முன்னேற வேண்டும், கிராம பொருளாதாரத்தை வலிமையாக்க வேண்டும் என்று கிராம சபை கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைத்ததோடு அதை எந்த முதலமைச்சரும் செய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதில் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது தான் பங்கெடுத்ததை நினைவு கூர்ந்து சாதனையாக பறைசாற்றினார். ஒரு முதலமைச்சர் மக்களை சந்திப்பதே சாதனை என்று சொன்னால், சாதனை என்று நினைத்துக் கொண்டால் மக்களிடத்திலே மிஞ்சி இருக்கிற வேதனையை நாம் எங்கே போய் சொல்வது? வடகிழக்கு பருவமழையை உயிரிழப்பு இல்லாமல், பொருள் சேதம் இல்லாமல், பயிர் சேதம் இல்லாமல் எதிர்கொள்வதற்கு இந்த அரசு முன்வருமா, அல்லது எப்போதும் போல காரணங்களை தேடி அவர்கள் கதை அளந்து விடுவதை நிறுத்தி கொண்டு மக்களை காப்பதிலே உண்மையான அக்கறை செலுத்துவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டு, வடகிழக்கு பருவமழை அக்டோபர் திங்கள், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களிலே மிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு இந்த அரசு மக்களை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்ற மக்கள் மீது உள்ள அக்கறையோடு.
கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட பாசிகள், முட்புதர்கள் சப்பாத்து பாலத்தை அடைத்ததால் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. வெள்ளப்பெருக்கு சீராகியும் போக்குவரத்து தொடங்கவில்லை. இதனால் கோர்ட், கலெக்டர் ஆபீஸ், ஹாஸ்பிட்டல், பள்ளி, கல்லூரி, வெட்டுவெண்ணி குருசடி, தர்மசாஸ்தா கோயில் செல்வோர் ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றி சென்று சிரமப்பட்டு வருகின்றனர். பலமுறை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. இயற்கையோடு ஒரு பயணம் அமைப்பின் சார்பில் தன்னார்வலர்கள் சப்பாத்து பாலத்தில் தேங்கிய பாசி மற்றும் முட்புதர்களை அகற்றினர்.
நான் நேற்றைக்கு வந்து இதை எடுக்கணும்னு நினைச்சு இதில் வந்தேன்.
ஒரு மாதமாகியும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாத நிலையில் போக்குவரத்து இடையூறுக்கு தன்னார்வலர்களால் தீர்வு கிடைத்தது.
பேட்டி தர ஆள் இல்லை.
அமைப்பினரை பலரும் பாராட்டினர்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் கோர்ட் உத்தரவை மதிக்காமல் அரசு நிர்வாகம் செயல்படுகிறது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சுமத்தினார். அவரது அறிக்கை விவரம். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான தீர்ப்பு தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி. திருப்பரங்குன்றம் மலையை காக்க Madurai யில் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் பங்கேற்ற மாநாட்டை நடத்தினோம். பக்தியின் சக்தி ஒருபுறம், மலையின் உரிமை புனிதம் காக்க சட்ட போராட்டம் மறுபுறம் நடந்தது. தற்போது திருப்பரங்குன்றம் மலை முருகனின் மலைதான். மலையில் உயிர் பலியிடவோ மாமிச உணவு சாப்பிடவோ அனுமதி கிடையாது என தெளிவாக கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. ஆளும் திமுகவின் ஆதரவு மற்றும் தூண்டுதலால் சில இஸ்லாமிய அமைப்புகள் மத கலவரத்தை தூண்ட முயற்சித்தன. மலைக்கு நேர்ந்த அவமதிப்பால் முருக பக்தர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். எனவே இந்த தீர்ப்பு முருகன் அருளால் தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி என்றே இந்து முன்னணி கருதுகிறது. இந்த தீர்ப்பை தமிழக அரசு உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என பல ஆண்டுகளாக இந்து முன்னணி போராடி வருகிறது. மாநில தலைவராக இருந்த மறைந்த ராஜகோபாலன் தொடர்ந்து போராடியதால் கோர்ட் வாயிலாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற தீர்ப்பு கிடைத்தது. ஆனாலும் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் காவல்துறையும் தீர்ப்பை அவமதித்து வருகிறது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் போராட்டத்தை இந்து முன்னணி நடத்துகிறது. தற்போது திருப்பரங்குன்றம் முருகனுக்கே என்ற தீர்ப்பை கொண்டாடும் வகையில் இந்த ஆண்டு மலை உச்சியில் உள்ள பாரம்பரிய தீபத்தூணில் மகா தீபம் ஏற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரும் கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றத்துக்கு முருக பக்தர்கள் யாத்திரையாக வாருங்கள் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் அழைப்பு விடுத்தார்.
நீலகிரி வரையாடுகள் பற்றிய ஆய்வுகளில் முன்னோடியாக இருந்தவர் டாக்டர் ஏ ஆர் சி டேவிதார். அவரது பிறந்த நாளான அக்டோபர் ஏழாம் தேதி ஆண்டுதோறும் நீலகிரி வரையாடு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழக மாநில விலங்கான வரையாடுகளை அழிவின் பிடியில் மீட்க தமிழக அரசு ஐந்தாண்டு திட்டமாக இருபத்தைந்து கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இவற்றின் எண்ணிக்கை அதிகரிக்கும் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. நீலகிரி வரையாடு தினம் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் வரையாடுகள் புகைப்பட கண்காட்சி துவங்கியது. வரையாடு பாதுகாப்பது குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட கண்காட்சியை நீலகிரி மாவட்ட வன அலுவலர் கௌதம் திறந்து வைத்தார்.
மதிப்பிற்குரிய இஆர்சி தாவிதார் அவர்களின் நினைவாக வந்து வரையாடு தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு வரையாடு திட்டத்தை வந்து துவக்கி வைத்தார். அந்த திட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நம்ம வரையாட்டின் முக்கியத்துவத்தை கருதி, அதை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தின் அவசியத்தை கருதி இந்த திட்டம் வந்து மாண்புமிகு முதலமைச்சரால் துவக்கப்பட்டது. மேலும் இதுக்காக வந்து தனியான ஒரு திட்ட இயக்குனர், அதோட வாழ்விடங்களை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து தமிழக அரசு வனத்துறை மூலமாக செயல்படுத்தி வருகிறது. சென்ற ஆண்டை காட்டிலும் வந்து இந்த ஆண்டு வந்து நம்ம வரையாட்டோட பாப்புலேஷன் வந்து கன்சிடரபிளாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. நம்ம ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸ் வந்து ஒரு காரணமாக இருக்குது, முக்கிய காரணமாக இருக்குது. ரெண்டாவது நம்மளோட ஸ்டடி ஸ்கோப் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் இன்டென்சிவாக அந்த பாப்புலேஷன் ஸ்டடீஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து ஆண்டு ஆண்டு வந்து இது வந்து மென்மேலும் வந்து ப்ரூடண்ட்டாக பண்ணி இந்த அழிந்து வரும் வரையாட்டினை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அதோட வாழ்விடத்தை பாதுகாக்கிறதுக்கும் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
வரையாடுகள் பாதுகாப்பது குறித்த உறுதிமொழி மற்றும் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. மாவட்டத்தில் சோலை புல்வெளிகளை அதிகரித்து வருவதால் வரையாடுகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தமிழக கோயில்களில் காணிக்கையாக பெறப்பட்ட மற்றும் பயன்பாட்டில் இல்லாத தங்க நகைகளை வங்கியில் டெபாசிட் செய்யும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் உண்டியல் காணிக்கையாக பெறப்பட்ட தங்கத்தை ஸ்டேட் வங்கியில் டெபாசிட் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள காமாட்சியம்மன் கோயில் உள்ளிட்ட நான்கு கோயில்களில் பெறப்பட்ட மற்றும் பயன்பாட்டில் இல்லாத ஐம்பத்து மூன்று கிலோ முன்னூற்று எண்பத்தி ஆறு கிராம் பல மாற்று தங்க நகைகள் தரம் பிரிக்கப்பட்டது. அவை மும்பை மத்திய அரசின் தங்க உருக்காலையில் உருக்கப்பட்டு தங்க பிஸ்கட்டுகளாக மாற்றப்பட்டது. இவற்றை காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் நவராத்திரி மண்டபத்தில் உள்ள ஸ்டேட் வங்கி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். நிகழ்ச்சியில் அறநிலைய அமைச்சர் சேகர்பாபு, கைத்தறி அமைச்சர் காந்தி, எம் எல் ஏக்கள் சுந்தர், எழிலரசன், கலெக்டர் கலைச்செல்வி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சாவூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் எஸ் பி ராஜாராம் தலைமை வகித்தார். ஹெல்மெட் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ராஜாராம் இலவசமாக ஹெல்மெட் வழங்கினார். மேலும் இயற்கை விவசாயி மதியழகன் தனது தோட்டத்தில் விளைந்த இரண்டு டன் வாழைப்பழங்களை மக்களுக்கு விநியோகம் செய்தார். ஹெல்மெட் அணிவதை ஊக்கப்படுத்தும் வகையில் மதியழகன் பழங்களை இலவசமாக வழங்கியதாக கூறினார். நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு ஹெல்மெட் வழங்கப்பட்டது. போக்குவரத்து காவல் D S P Somasundaram, inspector Ravichandran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஊட்டியில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி முரளிதரன் விடுப்பில் உள்ளதால் குடும்ப நல நீதிமன்றத்தில் நீதிபதி லிங்கம் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் ஆஜராகினார்.
அதேபோல் வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையிலான சிபிசிஐடி போலீசாரும் நேரில் ஆஜராகினர். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த சயான் மற்றும் வாளையாறு மனோஜ் ஆகியோர் ஆஜராகினர். வழக்கை விசாரித்த நீதிபதி அரசு தரப்பில் கூடுதல் அவகாசம் கேட்டதை தொடர்ந்து அடுத்த மாதம் நவம்பர் பதினான்காம் தேதிக்கு வழக்கின் விசாரணை ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகை மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. மாண்புமிகு மாவட்ட நீதிபதி அவர்கள் இன்று வேறு அலுவலில் இருப்பதால் பொறுப்பு மாவட்ட நீதிபதி அவர் முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் பொழுது தற்போதைய நிலவரம் குறித்து மாவட்ட நீதிபதிகள் கேட்டறிந்தார்கள். அந்த சமயத்திலே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்பில் முன்னூற்றி பத்து சிஆர்பிசி படி ஏற்கனவே ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு அது நிலுவையில் இருக்கப்பட்டது பற்றி எடுத்து கூறப்பட்டது. அந்த மனுவிற்கு எதிரான பாதிரை அரசு தரப்பு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. எனவே மேற்கொண்டு விசாரணையை மாண்புமிகு மாவட்ட நீதிபதி அவர்கள் முன்பு எடுத்துக்கொள்ளப்படும் என்று கூறி எதிர்வரும் நவம்பர் பதினாலு அன்று ஒத்திவைக்கப்பட்டது.